Omalur ஆட்டுச் சந்தையில் ஆடு வரத்து குறைந்தது. ஓமலூரில் சனிக்கிழமை தோறும் கூடும் ஆட்டு சந்தை மிகவும் புகழ்பெற்ற ஆட்டு சந்தையாகும். இங்கு ஓமலூரின் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் விற்பனைக்காக ஆடுகள் கொண்டு வரப்படுவது வழக்கம். இந்நிலையில் ஓமலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெற்று வருவதாலும் கிறிஸ்துவர்களின் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டும் ஆடுகள் வரத்து விற்பனையையும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு மாறாக இந்த வாரம் கூடிய ஆட்டு சந்தையில் ஆடுகள் வரத்து மிகவும் குறைந்து காணப்பட்டது. வழக்கமாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும் நிலையில் வெறும் இருநூறு ஆடுகளை சந்தைக்கு கொண்டு வரப்பட்டன. மேலும் ஒவ்வொரு ஆடும் சுமார் எட்டாயிரம் முதல் பனிரெண்டாயிரம் வரை விற்பனையாகின. மொத்தமாக நூற்றி ஐம்பது ஆடுகள் வரை விற்பனை செய்யப்பட்டன. மேலும் ஓமலூர் பகுதியில் நடைபெறும் கோவில் திருவிழாக்களில் ஆடுகளை பலியிடுவதற்காக பொதுமக்கள் ஆடு வளர்க்கும் விவசாயிகளிடம் நேரடியாக சென்று வாங்குவதால் ஆட்டு சந்தைக்கு வரத்து குறைவாக இருப்பதாக ஆடு வியாபாரிகள் தெரிவித்தனர்.